ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் Latha, Bsc M B A H R. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் கந்த பெருமானார் திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ பட்டாபிராமர் திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகைக்கு உட்பட்டது. கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஜீர்ணோதாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோயிலில் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பேடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. இங்கே நம்ம பார்க்குற இந்த இடங்களில் தான் அழகாக செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமைகளில் பூஜைகள், அதாவது மங்கள இசை, அனுஞ்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை, லக்ஷ்மி பூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் என பல விதமான முதலாம் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை, நான்காம் கால யாக பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம், கலசங்கள் புறப்பாடு, விமான கும்பாபிஷேகம், ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ கந்தப்பெருமானார், ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ மீனாட்சி அம்பாள், ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடே நடராஜ பெருமான், ஆதித்யாதி நவகிரக தேவதைகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகமும் இனிதே நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து பதினோரு மணி அளவில் மகா கும்பாபிஷேகமும் மகா அபிஷேகமும், மாலை ஆறு மணி அளவில் திருக்கல்யாணமும், இரவு எட்டு மணி அளவில் திருவீதி உலாவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோயிலில் அருள்மிகு பட்டாபிராமர் சன்னதி மகா சம்ரோக்ஷண வைபவம் மேலக்கோட்டை திருநாராயணபுரம் ஸ்ரீ பஞ்சாட்சரம் வரம் தரும் வாமனர் ஸ்ரீ உ வே பெருமதிப்பிற்குரிய எஸ் நடராஜ பட்டர் ஐயா முன்னிலையில் நடைபெற்றது. இந்த திருக்கோயிலில் மிக சிறப்பாக கும்பாபிஷேகம். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழிய தாக்கும் வேறு இயங்கமலை நோக்கும். ஓம் நமோ நாராயணா.